தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் பாபநாசம் தாலுகா புதிய அலுவலகம் திறப்பு விழா நிகழ்ச்சி பாபநாசம் புதிய பேருந்து வணிக வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாநில அமைப்பு செயலாளர் காதர் சரீப் தலைமை வகித்தார். தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் சங்க திருச்சி மாவட்ட தலைவர் பாலாஜி, தஞ்சாவூர் மாவட்ட செயலாளர் சுரேஷ்குமார், பொருளாளர் பத்மா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட துணைத் தலைவர் மனோகரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் பாபநாசம் காவல் துணை கண்காணிப்பாளர் முருகவேலு கலந்து கொண்டு புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட துணை செயலாளர் கோவியையாராசு, மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் யூசுப் அலி, அம்மாபேட்டை முன்னாள் பெருந்தலைவர் கே.வி. கலைச்செல்வன், பாபநாசம் அதிமுக ஒன்றிய செயலாளர் சண்முக பிரிவு, அம்மாபேட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் ஓ.ஏ. ராமச்சந்திரன், பாபநாசம் திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் நாசர், பாபநாசம் பேரூராட்சி தலைவர் பூங்குழலி கபிலன், தேவேந்திரகுல வேளாளர் நல அறக்கட்டளை தலைவர் ஜெயபால், எஸ்டிபிஐ கட்சி நிர்வாகிகள் பஷீர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கி பேசினார்கள். இந்நிகழ்ச்சியில் கும்பகோணம், தஞ்சாவூர் பகுதியைச் சேர்ந்த பத்திரிகையாளர்கள், அனைத்து கட்சி நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இறுதியில் சங்க செயலாளர் சிவக்குமார் நன்றி கூறினார். ஏற்பாடுகளை தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் பாபநாசம் தாலுகா நிர்வாகிகள் ஹமீது சுல்தான், முருகானந்தம், பாலாஜி, காந்தி, இன்பம் மற்றும் பலர் செய்து இருந்தனர். தஞ்சாவூர் செய்தியாளர் எஸ். மனோகரன்.